இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். துன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். என்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகுந்தன் ஒன்னால் விளையும் சிறப்பு. அரசியல் முற்றிற்று. அங்கவியல் அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடி காத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கௌளும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லதமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லுலும் சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்து ஆற்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றுந் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உள இருந்தான் கூறக் கடன் பழுதென்பது மந்திரியின் பக்கத்துள் செய்வோர் எழுபது கோடி உறும். முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறம்பாடு இலாதவர். சொல்வன்மை நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்து உள்ளதூஉம் அன்று. ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால் வருதலால் காத்தோம்பல் சொல்லிற்கட் சோர்வு. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மலிவதாம் சொல். திறனறிந்து சொல்லுகச் சொல்லை அறனும் பொருளும் அதனினுங்கு இல். சொல்லுகச் சொல்லைப் பிறிதோர் சொல் அச்சொல்லே வெல்லுஞ் சொல் இன்மை அரிது. வேட்பதாஞ் சொல்லிற் பிறர்சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். சுழல் வல்லன் சோர்விலன் நஞ்சான் அவனை இகல் வெல்லல் யாருக்கும் அரிது. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிந்து சொல்லுதல் வல்லார் பெறின். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றாதவர். இன்னுருள்தும் மாறா மலரனையர் கற்றது உணர விரைத்துரையாத்தார். வினைத் தூய்மை துணை நலம் ஆக்கம் த்ரூஉம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும் என்றும் உருவுதல் வேண்டும். புகழொடு நன்றி பயவா வினை ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் எண்ணுமவர். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் இடுக்கற்ற காட்சியவர். என்றென்று இரங்குவர் செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. ஈன்றால் பசி காண்பான் ஆயினுஞ் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பழிமளைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குரவேதலை. கடிந்த கடன் கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் உழித்தாலும் பீழை தரும். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நட்பாலவை. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசும்பொன் களத்துள் நீர் பெய்திரீ இயற்று. வினைத்திட்டம் வினைத்திட்பம் வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற.
ஊரா ஊரோர் ஆள் புற்றபின் ஒல்காமை இவ்விரண்டும் ஆரென்பார் ஆய்ந்தவர் கோள். கடை கொட்க செய்தக்க தாண்மை இடை கொட்கின் ஏற்றா ஏற்றா விழுமந்தரும். சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீரெய்தி மாண்டார் வினை திட்பம் வேந்தன்கண் ஊரெய்து உள்ளப்படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராகப் பெறின். உறவு கண்டு எல்லாமை வேண்டும் உளன் பெருந்தார்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூங்கா கடிந்து செயல். துன்பம் உறவரினும் செய்ய செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. இணைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. வினை செயல் வகை சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தாங்குதல் தீது. தூங்குக தூங்கி செயல்பால தூங்கற்கு தூங்காது செய்யும் வினை. ஞல்லும் வா எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போட்ட போலத்திறம். பொருள் கருவி காலம் வினையிட நோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். முடிவும் இடையூறு முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையான் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையால் தற்று. நட்டார்க்கு எல்ல நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கவுள். துறை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைவரின் கொள்வர் பெரியார் பணிந்து. தூது அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் அன்பன்புடைமை தூதுரைப்பான் பண்பு. அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. நூலாருள் உள் நூல்வளல் வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. அறிவுரு வாராய்ந்த கல்வியும் மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு. தொகச் சொல்லி தூவாது நீக்கி நகச் சொல்லி நன்று பயந்தார் தூது. கற்றுக்கண் அஞ்சான் சல சலச் சொல்லி காலத்தால் தக்காது அறிவதாம் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தூய்மை துணைமை துணிவுடைமை.